ஆ சார் வந்து நான் தற்செயலாக இவரை சந்தித்தேன்.
எதிர்பாராம ஒரு இது.
எப்படி எனக்கு இந்த வீராசாமி இருக்கார் இல்லையா, அவர் வந்து எனக்கு நண்பரானார். எப்படின்னா எங்கள் அப்பாவோட பெயரும் இவரோட பெயரும் ஒன்று, அதனால் நாங்கள் வந்து நண்பர்கள் ஆனோம். இந்த பக்கம் வரும்போதெல்லாம் அவர்கிட்ட பார்த்து பேசிட்டு போவேன். அந்த விதத்தில் சார் வந்து எனக்கு வந்து இப்போ அறிமுகம் ஆகிறார். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து திண்டிவனத்தை சேர்ந்தவர்னு சொல்கிறாரு. ஆனால் ஓஎன்ஜிசியில் ஒர்க் பண்ணிவிட்டு கடைசியாக காரைக்காலில் வந்து அங்கே வந்து இதானார், ரிட்டையர் ஆகியிருக்காரு.
ரிட்டையர் ஆனது
ஸோ அதனால் அவரை பற்றி ஒரு பேட்டி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னேன். அவர் சம்மதிச்சார். அவர் சம்மதத்தின் பேரில் இந்த பேட்டியை நான் செய்கிறேன். எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்குன்னு ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். அது வந்து சிதம்பரம் கொள்ளிடம் அந்த இது பேர். ஏன் அந்த சிதம்பரம் கொள்ளிடங்கிற பெயர் வச்சுருக்கேன்னு கேட்டிங்கன்னா, சிதம்பரம்ங்கிறது அங்கே ஒரு கோயில் இருக்குது, நடராஜர் தான் அந்த கோயிலோட சாமி இல்லைங்களா. கொள்ளிடம் வந்து காவிரியோட கிளை நதி, அது பக்கத்திலே தான் இருக்குது. ஸோ நான் பிறந்த ஒரு காவிரிக்கு பக்கத்தில் கும்பகோணத்தில் பிறந்தேன் நான்.
ஓ போகணுமா?
ஆமாம், மயிலாடுதுறையில் தான் நான் படித்து வந்தேன்.
Very good. ஆ,
ஆமாம், அங்கே தான் கல்லூரியில் படித்தேன். கடைசியாக சென்னைக்கு வந்தேன், வேலைக்காக வந்தேன்.
மயிலாடுதுறையில் இந்த பேர் டி ராஜேந்தர் படித்தது காலேஜா?
ஆமாம் ஆமாம், எனக்கு பிறகு தான் அவர் படித்தார். ஆமாம் ஆமாம் சார், இப்போ வந்து கொஞ்சம் அறிமுகப்படுத்திட்டு சொல்லுங்கள் சார்.
ஆமாம், நீங்கள் சீனியர் இல்லை? ஆ சார், என்னுடைய பேர் கே நவநீதம்.
நவநீதம், நன்றி நன்றி.
நவநீதம். என்னுடைய சொந்த ஊர் வந்துட்டு திண்டிவனம் தாலுக்காவில் ஒலக்கூர் ஊராட்சியில் நங்குடம் அப்படின்னு ஒரு சின்ன கிராமம்.
குளத்தூர் ஊராட்சி அது?
ஒலக்கூர் ஒலக்கூர் ஊராட்சி ஒன்றியம்.
ஓ ஒல ஒலத்தூரா? ஆஹா, சரி சரி.
ஒலக்கூர் ஊராட்சி ஒன்றியம்.
ம்.
இப்போ வந்து டாக்டர் ராமதாஸோடைய சரஸ்வதி இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு இல்லைங்களா, அந்த ஊரில் தான்.
ஓ சரி
அந்த ஊர் அதோட பிரிவு, அதில் ஒரு பிரிவு இது சின்ன கிராமம்.
ச சரி.
நாங்கள் படிக்கிறது காலேஜெலாம் கிடையாது, பஸ் போக்குவரத்தும் அவ்வளோ கிடையாது.
ஆஹா ஆ சரி. ம்.
ஒரு சிங்கிள் ரோடு தான்.
ஆ.
மொத்தத்தில் ஒரு மூணு நாலு பஸ் தான் சென்னைக்கே வரும்.
ஓஹோ ஹோ ஹோ, சரி சரி.
மற்ற இடங்களுக்கெல்லாம் வந்துட்டு மேக்ஸிமம் வந்து பைக் பஸ்ஸே கிடையாது.
அது நீங்கள் படித்த காலத்தில் பஸ்ஸே இருக்காதே,
நான் படித்த ஹையர் ஸ்டடீஸ் வந்துட்டு ஹையர் செகண்டரி படிக்கும்போது ஆறு மைல் நடந்தே போகணும், நடந்தா போகணும்.
நடந்தே போவீங்களா? நானும் அதே தான். நான் வந்து நான் எங்கள் கிராமத்துலேருந்து ஸ்கூலுக்கு போகணும்னு வச்சிங்களேன், முனிசிபல் ஹை ஸ்கூலு, அதுக்கே வந்து ஒரு நாலு கிலோமீட்டர் போகணும், நடந்து போகணும்.
ம் நான் ஆறு மைலு
நீங்கள் ஆறு மைல், ஆறு மைலா ஆறு கிலோமீட்டரா?
ஆறு மைல் சார். இப்போ அப்போல்லாம் கிலோமீட்டர் கிடையாது, கிலோமீட்டர் இப்போ பத்து கிலோமீட்டர், பத்து கிலோமீட்டர்.
ஆறு மைல்னா எங்கேயோ இருக்க. ஆ, பத்து கிலோமீட்டர். ஆ
அந்த கால அது வந்துட்டு மைல் கணக்கில் வந்துட்டு ஆறு மைல்
ஆ, ஆறு mile right.
ஆரம்பத்தில் படித்தேன். அது வரைக்கும் கொஞ்ச நாள் கழிச்சு எங்கள் அப்பா ஒரு எழுபத்தஞ்சி ரூபா கொடுத்து ஒரு பழைய சைக்கிள் வாங்கி கொடுத்தாரு.
Very good very good. நான் ரேலின்னு ஒரு சைக்கிள் இருக்குல்ல, அந்த சைக்கிள் எங்கள் அப்பா எனக்கு வாங்கி கொடுத்தாங்க.
ஆ ஆமாம், அது ரொம்ப காஸ்ட்லி. அது ராலிங்கிறது க்ரீன் க்ரீன் கலரில் இருக்கும்.
ஆமாம், அதை தான் நான் வாங்கிட்டு வந்து கொடுத்த கொடுத்தேன். அது செகண்ட் ஹேண்டில் வாங்கிட்டு வந்தேன். அதுவும் அதே தான், செகண்ட் ஹேண்டில் வாங்கிட்டு வந்தேன் நான். வாங்கி எங்கள் அண்ணன் வாங்கி எங்கள் அப்பா வாங்கி கொடுத்தாரு. அது மறக்க முடியாது இன்றைக்கி. ரொம்ப நாள் வச்சுருந்தேன். எவ்வளோ.
அதனால எழுபத்தஞ்சு ரூபா ஞாபகம் வச்சு சொல்கிறேன் பாருங்க.
ஆமாம். ஆ ஆ ஆ
அறுபத்தஞ்சு ரூபாயில இருந்து எழுபத்தஞ்சு ரூபாய் எண்பத்தஞ்சு. எங்கள் தாத்தா வந்து எங்கள் கூட்டிட்டு போனது வந்து நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா.
ம்
எப்போ? எண்பத்தி மூணில்.
சார் சொல்லு, கண்டினியூ பண்ணுங்கள்.
ஆ
எப்படி நீங்கள் வந்து ஓஎன்ஜிசியில் எங்கே ஜாயின் பண்ணீங்க, எங்கெங்கே போனீங்கிறத சொல்லுங்கள்.
ஆ ஆ படிப்பு படிப்பு விஷயத்தை அவ்வளோ போகிறோம்ல.
ஆ
ஹையர் ஸ்டடீஸ் வந்து சென்னை வந்துட்டு கரஸ்பாண்டன்ஸில் எம்ஏ வரைக்கும் படித்தேன்.
ஓ, கரஸ்பாண்டன்ஸில் பண்ணீங்க. Very good sir.
எல்லாம்
எந்த காலேஜில் கரஸ்ஸில் பண்ணீங்க?
அண்ணா அண்ணாமலையில் வந்துட்டு எம் அண்ணா அண்ணாமலை யூனிவர்சிட்டி வந்து எம்ஏ கரஸ்பாண்டன்ஸ் முடித்தேன்.
அண்ணா யூனி அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் பண்ணீங்க, ரைட்டு.
மைசூர் யூனிவர்சிட்டியில் B A B A B A Mysore university எல்லாமே கரஸ்பாண்டன்ட்
B A எங்கே படிச்சீங்க? ஆ ஆ ஆ எல்லாம் கரஸில் பண்ணீங்க. Very good, very good.
முடிச்சுட்டு நான் ஜாயின் பண்ணும்போது பிஜி கிடையாது.
ஆ
நான் ஜாயின் பண்ணும்போது சென்னையில் ஜாயின் பண்ணேன்.
ஆஹா ஆஹா அதுவும் ஓஎன்ஜிசி தான்.
பாம்பே பிரான்ச்சு சென்னையில் ஜாயின் பண்ணேன். ஓஎன்ஜிசி பிரான்ச்சில் ஓ இல்லை, நான் ஃபஸ்ட்டு வந்து நிறைய இடங்களில் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ஃபஸ்ட்டு வேலையே உங்களுக்கு ஓஎன்ஜிசி தானா?
ஸ்டேட் கவர்மெண்ட்டில் ரெண்டு மூணு ஸ்டேட் பேங்க் ஆஃப் பிக்கானீர் ஜெய்ப்பூரில் ஜாயின் பண்ணேன்.
சரி. ஆஹா. ஓ, பிக்கா, ஆ தெரியும் தெரியும். ஆ ஆ
என்ன எல்ஐசி, ஸ்டேட் பேங்க் ஆஃப் பிக்கானீர் ஜெய்ப்பூர்.
ம் ம் ம்
வேறு ஏதோ ஒரு போஸ்ட் பிஎன்சியில் வந்து கிடச்சிது, ஜாயின் பண்ணல.
சரி. ம்
கனரா பேங்க்கில் வந்து கிடச்சிது.
சரி.
அதே நான் இங்கே ஓஎன்ஜிசியில் ஜாயின் பண்ண பிறகு தான் அது கிடச்சிது.
ஓ, very good, very good.
நாங்கள் அது அங்கே எல்லாம் ஃப்ரெண்ட்ஸுங்களாம் என்ன சொன்னால் அங்கே போகாதீங்க.
ம் ஸோ எப்போ ரிட்டையர் ஆனீங்க? காரைக்கால்னு சொல்கிறீங்க, எந்த வருஷத்தில்?
காரைக்காலில் கடைசியாக ரெண்டாயிரத்தி பன்னெண்டு
ரெண்டாயிரத்தி பன்னெண்டில். ஸோ உங்களுக்கு சர்வீஸ் எத்தனை வருஷம்?
முப்பத்தி நாலு வருஷம்
முப்பத்தி நாலு வருஷம். அப்பா அப்பா அப்பா.
நிறைய டோர், அதாவது சில eastern region, north eastern region தவிர மற்ற ரீஜன்லாம் ஓரளவு.
சரி, அப்போ நீங்கள் ஒரு பென்ஷனர் இல்லையா?
ஆமாம், வெறும் மீகர் அமௌண்ட் தான் வருது எங்களுக்கு.
மீகர் அமௌண்ட் தான் வருதா? ஏன் இப்படி?
எங்களுக்கெல்லாம் செட்டில்மெண்ட்டு செட்டில்மெண்ட்
ஓ, செட்டில்மெண்ட் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க. அப்போ அப்போ ரிட்டையர்மெண்ட்டில் செட்டில்மெண்ட் கொடுத்தாங்களா?
ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது செட்டில்மெண்ட் போயிட்டாங்க.
ஓ, ஃபுல் அமௌண்ட் கொடுத்துட்டாங்க.
ஃபுல் அமௌண்ட் கொடுத்துருவாங்க.
அந்த பிஎஃப் மற்ற கிராச்சுவிட்டி எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க.
எவ்ரி திங் எவ்ரி திங் கிராஜுவேட்லாம் எங்களுக்கு டென் லேக்ஸ் தான்.
ஆ ஆ
இப்போ ஜாயின் பண்ண வர்றவங்களுக்குலாம் டுவெண்ட்டி லேக்ஸ்.
ஆப்பா, டபுள் கொடுத்துருக்காங்க.
அது மட்டும் இல்லை, பேசிக்கே எனக்கு forty one thousand forty three thousand retiring.
சரி சரி சரி. ம் ம்
இப்போ ஜாயின் பண்ணுறவங்களாம் வந்து சாதாரண ஒன் லேக் அப்போ தான் பேசிக்கே.
சரி, இப்போ உங்களுக்கு வீடெல்லாம் எங்கே இருக்குது?
இங்கே தான் சென்னையில்
சென்னையில் எந்த இடத்துல?
கொளத்தூர், பூம்பு பூம்புகார் நகர்,
குளத்தூர். இதோ பக்கம் இதே தான் பூம்புகார் நகரா? தெரியுமா? நல்லா தெரியுமா எனக்கு? சரி.
ஸ்டாலின் தொகுதி, சிஎம் தொகுதி, சிஎம்மோட தொகுதி.
ஆ, அது தெரியும். ஆமாம் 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 ஆமாம். சரி சரி. பூம்புகார், பூம்புகார்னாவே எங்களுக்கு வந்து மயிலாடுதுறை ஞாபகம் வரும்.
ஆ, மயிலாடுதுறை அங்கே இருக்குல்ல,
சமீபத்தில் நான் பூம்புகார் போயிட்டு வந்தேன்.
அங்கே பூம்புகார்லாம் போயிருக்கோம்.
அங்கே இருக்க
அங்கே நாங்கள் காரைக்காலில் இருக்கும்போது அந்த நவகிரகம் கோயில், அது இது மயிலாடுதுறை, கும்பகோணம், எல்லா ஊரும்
ம் ஆமாம் ஆமாம். ஸோ உங்களுக்கு பக்தி வழிபாடெல்லாம் எப்படி சார் உங்களுக்கு?
இருக்கு. ஆனால் நார்மலாக தான், ரொம்ப ஓஹோன்லாம் சாதாரண
ஆ ஆ
ஒரு அரை மணி நேரம் பொறுத்து வா.
பக்தி அவ்வளோதான்.
எதை நீங்கள் வந்து எந்த கடவுளை நீங்கள் வணங்குவீங்க?
கடவுள் நாங்கள் வந்து விஷ்ணு கோத்திரம், விஷ்ணு கோத்திரம்,
ஆ, விஷ்ணு கோத்திரமா?
ஒரு அரை மணி நேரம் கழிச்சு நான் கழிச்சு அதான்
சரி.
கிருஷ்ணர்.
கிருஷ்ணனை.
ஆமாம், பெருமாள் கிருஷ்ணர், பெருமாள் கிருஷ்ணர்.
ஆமாம், பெருமாள், பெருமாள் வழி பண்ணுறோம்.
மற்றபடி எல்லா எல்லா அதாவது எம்மதமும் சம்மதங்கிற மாதிரி எல்லா சாமியும்
ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு வா.
ஓ ரைட்.
கும்பிடுவோம்.
என்னுடைய கொள்கை இதுதான், எம்மதமும் சம்மதம். ஆ, ஓ வெரி குட்.
நாங்கள் சர்ச்சுக்கு போவோம், வேளாங்கண்ணி போனால் வர்ற வழியில் அந்த இது நாகூரில் தர்கா இருக்குது.
தர்கா இருக்கு. ஆமாம்.
எல்லாரும் கூப்பிட்டு கூப்பிட்டு இது செய்யாது செய்யன்னு சொல்லுவாங்க, அதையும் போய் பார்ப்போம்.
ஆஹா, நான் நீங்கள் சொல்கிற இடமெல்லாம் போயிட்டு வந்திருக்கேன், ரெண்டு இடமும் போயிட்டு வந்திருக்கேன்.
நான் அங்கேயே ஒரு ப பத்து வருஷத்துக்கு மேலே இருந்தேன்.
சரி சரி, ரொம்ப சந்தோஷம்.
ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது ஃபைவ் இயர்ஸ் பிஃபோர் வந்து ட்ரான்ஸ்ஃபர் வந்து கூப்பிட்டாரு.
ம் சரி. இப்போ நீங்கள் கரஸில் பண்ணீங்களே, உங்களுக்கு கரஸில் பண்ணீங்க இல்லையா, கரஸ்பாண்டன்ஸ் கோர்ஸ் பண்ணீங்க, அது வந்து உங்களுக்கு ரொம்ப உபயோகரமாக இருந்தது இல்லையா?
ஆ ஆ ஆமாம், டெஃபினட்.
டெஃபினட்டாக இருந்தது. என்ன நீங்கள் வந்து அட்வைஸ் சொல்ல வரீங்க இல்லை, உங்களுக்கு உங்களோட பரிந்துரை என்ன?
அது பரிந்துரை என்ன, எதை பற்றி எதுக்கு பரிந்துரை கேட்குறீங்க?
பொதுவாக நல்ல கரஸில் படிக்கிறது.
பொதுவாக வந்து சார் இப்போ அந்த காலத்தில் வந்து படிப்புலாம் வந்துட்டு டீச்சர்ஸ் ஆ ஆசிரியர்கள்லாம் வந்துட்டு கடவுளுக்கு சமமாக அவங்களும் சேவை பண்ணாங்க, மா மாணவர்களும் வந்து மரியாதை கொடுத்தாங்க.
சரி சரி.
நவடேஸ் வந்துட்டு எல்லாமே கமர்ஷியல்.
ஸோ அதாவது நேராக போய் படிக்கிறதுக்கும் கரஸ்பாண்டன்ஸில் படிக்கிறதுக்கும் வித்தியாசம் கிடையாது.
எஜுகேஷனை பொறுத்து வித்தியாசம் இருக்குது. பட் ஒன்லி திங் நம்ம ஒர்க்கிங் டேஸில் போக முடியாது, ஹாலிடேஸ் தான் போய் அட்டன் பண்ண கிளாஸ்.
ஆமாம். சரி சரி சரி
எவரி சாட்டர்டே சண்டே வந்துட்டு அவங்க எங்கே சென்டர் சொல்கிறாங்க அங்கே போய் படிக்கணும்.
சரி சரி
இப்போ மைசூர் யூனிவர்சிட்டி சொன்னீங்கன்னாக்கா டி நகரில் இருக்குது. டி நகரில் தான் அந்த கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குல்ல, டிடிடிவி ஏற்ற மாதிரி லெஃப்ட் சைடில் அங்கே தான் கிளாஸ் எடுப்பாங்க.
சரி சரி சரி. ம்
சம்டைம்ஸ் வேறு வேறு சென்டர்லாம் எடுப்பாங்க.
சரி சரி.
போனோம். தென் எம்ஏ படிக்கும்போது இங்கேயே நம்ம எஸ் எக்மோரில் இருக்குது, எக்மோரில் எக்மோரில் இருக்குது
அண்ணாமலை யூனிவர்சிட்டின்னு சொன்னீங்க கரஸில். அது வந்து இந்த கோர்ஸ் இல்லை, அது தெரியும் எனக்கு. நீங்கள் இந்த கான்டாக்ட் ப்ரோக்ராம்லாம் போயிட்டு வந்தீங்களா?
எல்லாம்.
அதுவும் எல்லாம் போயிட்டு வந்தீங்க. நான் ஏன் அதை கேட்குறேன்னு கேட்டிங்கன்னா, இல்லை இல்லை ஏன் கேட்குறேன்னா, நான் வந்து எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி வந்து கரஸில் பண்ணேன்.
இல்லை இல்லை கரெக்ட், சரியான கொஸ்டின். ம் ம் ம்
அந்த கான்டாக்ட் ப்ரோக்ராம் அது வந்து இது கெமிஸ்ட்ரிங்கிறதுனால
அதாவது கான்டாக்ட் ப்ரோக்ராம் பண்ணால் தான் உங்களுக்கு அந்த வைட் நாலேஜ் இம்ப்ரூவ் ஆகும்.
ஆமாம், அதனால் நேரிலே போனேன். நல்லா எனக்கு வந்து அருமையாலாம் சொல்லி கொடுத்தாங்க.
இல்லை நல்லா பண்ண அது அதே போல்
ஆனால் ஒரே ஒரு துரதிருஷ்டம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் அது பாஸ் ஆகலை. ஏன்னா அது கெமிஸ்ட்ரி.
அப்படி பார்த்தா நான் வந்துட்டு பிஏ வந்து பாஸ் பண்ணவும் இல்லை, டிஸ்கண்டினியூடு.
ஆஹா,
அந்த நேரம் பார்த்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க.
சரி சரி.
பிஏ படிச்சு செகண்ட் இயர் முடிக்கும்போது ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க.
ம்
அதுக்கப்புறம் அதோட கட் ஆகிடுச்சு.
சரி சரி.
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் சொன்னாங்க, சரி நீங்கள் அண்ணாமலை ஜாயின் பண்ணுங்க, கண்டிப்பாக ஈஸியாக இருக்கும், ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அப்படின்னு சொன்னாங்க.
ஆனால் அதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது, அதுக்கு தூரம் கண்டினியூ பண்ணலாம். ம் ம் ம்
அது ஜாயின் பண்ணும்போது ஓரளவுக்கு அப்படியே ஓட்டிட்டேன்.
ம் சரி, ரொம்ப சந்தோஷம்.
அப்படி
சரி, ரொம்ப சந்தோஷம்.
ஆனால் படித்ததுக்கு
உங்கள் உங்கள் உங்களோட கொஞ்சம் கை குலுக்கிக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம் சார்.
ரொம்ப சந்தோஷம். உங்களோட ஆ, என் பேர் நட்ராஜன்.
உங்கள் ஒரு குட் நேம் சார்? சார் சிதம்பரத்தார்.
நட்ராஜன். சரி, ஏதாவது வெளிநாடு போயிட்டு வந்திருக்கீங்களா?
வெளிநாடுலாம் நாங்கள் போகல, நேபாள் மட்டும் போயிருக்கோம்.
ஆ, அது வெளிநாடு தானே?
அது ஆஃபீஸ் செலவுலேயே அனுப்பிச்சாங்க
அப்படியா? சரி சரி. வேறு எங்கேயும் இந்தியாவை விட்டு வெளியே போன ஒரே ஒரு இடம் வந்து நேபாள், வேறு எங்கேயும் போகலை.
ஒரு வாரம் ஒரு வாரம் நேபாள் தான்.
சரி சரி சரி.
மற்றபடி அபிஷியலாக வந்துட்டு டெபுடேஷனில் எல்லா இடங்களும் ஆந்திரா, பாம்பே, குஜராத்து, குஜராத் தான் ஃபஸ்ட்டு, குஜராத் தான் எனக்கு.
எல்லா இடம் போயிட்டு வந்துருக்கீங்க. ஆ குஜராத்தை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன இப்போ இந்த காலகட்டத்தில்?
பீச்சபிள் குஜராத் அந்த பீரியட் வந்து குஜராத் வந்து நம்பர் ஒன் பீஸ்ஃபுல் ஏரியா.
ஆமாம், ஏன்னா பரோடா இருக்க இண்டஸ்ட்ரியல் ஏரியா அது.
பரோடா, இந்த அகமதாபாத்து, சௌராஷ்டிரா சௌராஷ்டிரா புஜ்ஜி தெரியுங்களா?
ஆமாம். ஆ, காந்தி நகரில் நான் போயிட்டு வந்திருக்கேன். ஆ,
புஜ்ஜி பாகிஸ்தானுக்கு அதுக்கு முப்பது நாற்பது கிலோமீட்டர் தான்.
ஓ, புஜ்ஜி தெரியும், புஜ்ஜி புஜ்ஜி தெரியும் தெரியும்.
அங்கெல்லாம் அந்த
நான் நான் வந்து குஜராத் ஃபுல்லாக சுற்றிருக்கேன், ராஜஸ்தான் ஃபுல்லாக சுற்றிருக்கேன்.
குஜராத்தில் வந்துட்டு எல்லா மைன்ஸும் அங்கே தான் இருக்குது எங்களுக்கு தேவைப்படுறது.
அங்கே தானே உங்களுக்கு இதுவே நடந்தது.
வெரைட்டிஸு வெரைட்டிஸ் வந்துட்டு ஆந்திரா, ராஜா ரெட்டி தெரியுங்களா?
ஆ ம் ஆ ஆ ஆ சொல்லுங்கள்.
ஒய்எஸ்ஆர் ராஜா ரெட்டி, ஜெகன்மோகன் இருக்காரு, அவங்க தாத்தா, அவங்க தாத்தாவும் நானும் ஃப்ரெண்ட்ஸு,
ஆ, தெரியும் தெரியும். ஆ ஆ ஓ, ஃப்ரெண்டுங்களா? Very good very good. சரி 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 சரி.
நல்ல ஃபேமிலி அவங்க.
இந்த பேட்டியை நான் இதோட முடிச்சிக்கிறேன். ஆ, ஓகேங்களா?
ஆ ஓகே ஓகே ஓகே. என்ன தேவைப்படுதுன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பர் தரேன்.
ஸோ உங்கள் நம்பர் சொல்லுங்கள் அப்படியே
Nine triple four
அதில் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
nine triple four five double zero six eight seven.
ah ah Six eight செவனா? சரி, ரொம்ப நன்றி. இந்த பேட்டியை நான் முடிச்சிக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம்.
உங்களோட பேரோட சேர்த்து நான் சேர்த்து வச்சுக்கிறேன். உங்களுக்கு வாட்ஸ்அப்லாம் இருக்கா?
வாட்ஸ்அப் தான் சார்.
இருக்குது. அப்போ நான் வந்து உங்களுக்கு உங்கள் நம்பர் எடுத்துக்கிறேன் நான். ரொம்ப நன்றி சார். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் என்று சொல்லி இந்த பேட்டியை நான் நிறைவு செய்கிறேன்.
தான் இருக்கிறோம், வேறு எங்கேயும் போகிறது கிடையாது.
ஆ, ரைட்.